கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவனுடைய வார்த்தையை நாம் அதிக அதிகமாக நம்முடைய ஆவியிலே, ஆத்துமாவிலே, சரீரத்திலே கொண்டு வந்து வாழ்க்கை வாழும் பொழுது வார்த்தை மாற்றத்தை உண்டாக்கும். ஆனால் அப்படினாலே தான் நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். நீதிமொழிகள் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தம் உள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்கிறவன் உத்தமன். இங்கே ரெண்டு உத்தமத்தை குறித்து கர்த்தர் பேசுகிறார். என்ன அப்படின்னா, பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தம் உள்ளவன் உத்தமன். இன்னைக்கு சாந்தம் தானங்க இல்லாட்டி இல்லை, சாந்தம் இல்லை, கோபம் வருது, எரிச்சல் வருது, என்னெல்லாம பேசிடுறோம். நீடிய சாந்தம் இல்லை, நீடிய பொறுமை இல்லை. பிரியமான தேவஜனமே, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட உங்களுடைய வாழ்க்கையில ரெண்டு காரியம் எப்படி வருது தெரியுமா? மத்தேயு பதினொன்று இருபத்தி ஒன்பதுல ஆண்டவர் சொல்றாரு, நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். உங்க வாழ்க்கையில இயேசு உள்ள வந்துட்டா இந்த ரெண்டு குணம் கண்டிப்பா இருக்கும். சாந்தம் இருக்கும், மனத்தாழ்மை இருக்கும். அதனால தான் சொல்றாரு, பலவானை பார்க்கிலும் சாந்தம் உள்ளவன் உத்தமன், சாந்த குணம் உள்ளவன். உங்ககிட்ட அந்த சாந்த குணம் இருக்கா? நீங்க பலவான்களா இருங்க, பணம் படைத்தவளா இருங்க, செல்வாக்கு படைத்தவளா இருங்க, பல ஏக்கர் நிலத்தை விட்டவளா இருங்க, கம்பெனி வைங்க, ஃபேக்டரி வைங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. பணபலம் இருக்கலாம், படைபலம் இருக்கலாம், ஆள் பலம் இருக்கலாம், எந்த பலம் இருந்தாலும் உங்களுடைய உத்தம குணம் விளங்கத்தக்கதாக அந்த சாந்தத்தை கையாளுங்கள். ஒரு தலைமைத்துவம் இருந்தால் அதற்கு கீழே ஒரு உத்தம குணம் கண்டிப்பா இருக்கணும். அதான் சாந்தம், அதான் மனத்தாழ்மை. இந்த ரெண்டு இயேசு உள்ள வந்தா ரெண்டு வரும். ஆமென். இந்த ரெண்டு இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. இயேசுவை ஏற்றுக்கொண்டு எத்தனை வருஷம் வாழ்றீங்க? சாந்தம் இருக்கா? மனத்தாழ்மை இருக்கா? நீங்க ஆண்டவர் நோக்கி ஜெபிக்கிறீங்களே, கேட்டு பாருங்க, உங்களுக்குள்ள சாந்த மனத்தாழ்மை இருக்கா? சோத்திரம். ரெண்டாவது, பட்டணத்தை பிடிப்பதை பார்க்கிலும் மனதை அடக்குபவன் உத்தமன். இன்னைக்கு மனசு தான் அடங்கா பிடாரியா இருக்கு, அடங்காம இருக்கு மனசு, அடங்க மாட்டேனுது. என்னத்தெல்லாம ஜெயிச்சிடறாங்க, எதெல்லாம மேற்கொண்டுறாங்க.
அதனால தான் சொல்றாரு, பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் மனதை அடக்குபவன் உத்தமன். உங்க மனசு உங்களுக்குள்ள அடக்கமா இருக்குதா, நீங்க உத்தமன். அப்படிதான் வேதம் சொல்லுது, மனதை அடக்குபவன் உத்தமன். இன்னைக்கு நிறைய பேருக்கு அடக்கம் இல்லை, அடக்கம் இல்லை. சில சொல்லுவாங்க, அடங்குடா, ஏன் அடங்காம அலைஞ்சு திர்ற? சில பெண்கள் பெற்றோருக்கு கீழ்ப்படியாம அடங்காம போகும். பெண் பிள்ளைகள்லாம் இப்போ ரொம்ப லேட்டஸ்ட் ஆயிட்டுல, ஸ்மார்ட் போன் வந்திருக்கு, எல்லாம் உலகமே செல்போனுக்குள்ள வந்துச்சு. படித்த பிள்ளைகள் என்னெல்லாம பார்க்குறாங்க. பெற்றோர் சொல்றாங்க, டே அதை விடு, சும்மா இருங்கம்மா, கொஞ்ச நேரம் தானே பார்க்குறேன் அப்படின்னு பெற்றோர் பெற்றோர் பிள்ளைகள் மிரட்டுறாங்க. ரொம்ப கவனங்க வாலிப பிள்ளைகளே, வாலிப பையனே, அருமையான வாலிப மக்களே, உங்கள் மனதை அடக்குங்கள், உத்தமர்களாய் கர்த்தர் உங்களை மாற்றுவார். மனதை அடக்க வேண்டும், நாவை அடக்க வேண்டும், கண்களை அடக்க வேண்டும், மனசை அடக்கணும். அவன் தான் உத்தமன். அந்த உத்தமனுக்கு கர்த்தர் எப்பவும் துணை நிற்பார், பாதுகாப்பார். படிக்கிற பிள்ளைக்கு ஞானத்தை கொடுப்பார், அறிவை கொடுப்பார், புத்தியை கொடுப்பார். வேலை செய்கிற இடத்துலையும் சரி, வேலைக்காய் காத்து கொண்டிருக்கிறவர்கள் எல்லாருக்கும் மனசை கொஞ்சம் அடக்கி பாருங்க, அமர்ந்துருங்க, அவனுடைய பார்த்து அமருங்க, கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். அதனால பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தம் உள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் மனதை அடக்கிறவன் உத்தமன். நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பு பிதாவே, மன மகிழ்ச்சியான நல்ல காலவேளையில பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தம் உள்ளவன் உத்தமன் என்றும், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் மனதை அடக்கிறவன் உத்தமன் என்றும் நீ சொன்ன வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். அப்படியே செய்வீராக. அதனுடைய ஆசீர்வாதத்தை நம்முடைய பிள்ளைகள் அனுபவித்து வாழ உதவி செய்யுங்க. கிருபை தங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.